வந்து கிருஷ்ணகிரி மாவட்ட மைய நூலகத்தை நீங்க பார்வையிட வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே போல எல்லா நூலகத்துக்கும் நீங்களும் போகணும், படிக்கணும், நீங்க எல்லாம் பயன்பெறணும். இதுக்கு முன்னாடி எங்கன்னா நூலகம் பார்த்திருக்கீங்களா? நீங்க பார்த்திருக்கீங்களா?
லைப்ரரி பார்த்துருக்கீங்களா?
ஆனா கண்டிப்பா பார்க்கணும். நூலகம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப பயனுள்ள ஒரு அங்கம். ஒரு கோயிலுக்கு போனா உங்களுக்கு எவ்வளோ புண்ணியங்கள் கிடைக்குதோ அந்த மாதிரி நூலகத்துக்கு போனா நீங்க வளர்றதுக்கு இது ஒரு புனிதமான இடம், சரியா? அதனால நீங்க உங்க ஊர் பக்கத்துலயோ இல்லை எங்கேயோ இப்போதைக்கு உங்களுக்கு நூலகம் கிடைக்காது. நீங்க இப்போ போற ஊர்ல நூலகத்தை பாத்தீங்கன்னா அவசியம் உள்ள போங்க, அங்க என்னென்ன இருக்குன்னு பாருங்க, படிச்சு எல்லாம் பயனாருங்க, சரியா? இப்ப எல்லாரும் கையெழுத்து போட்டு உள்ள வாங்க, நூலகத்தை பத்தி சொல்றோம். எல்லாம் வரும். நாளிதழ்னா பேப்பர், நியூஸ் பேப்பர், சரியா? அந்த நியூஸ் பேப்பரை எல்லாராலையும் தனியா நம்ம வாங்க முடியுமா? அதனால நூலகத்துல இருக்கும்.
எல்லாம் வரிசையா வாங்க.
அதை வந்து நீங்க எல்லாம் படிச்சு அதுல என்னென்ன செய்திகளோ தெரிஞ்சுக்கலாம், சரியா? கையெழுத்து போடாதவங்க இவங்க போட்டு தராங்க, மற்றவங்க இவங்க பாத்துக்கலாம். போறாங்க கவர்மெண்ட் ஆபீசர் ஆகிறதுக்காக படிச்சுட்டு இந்த இடத்துல உட்காந்துன்னா அவங்கள தயார்படுத்திக்கிறாங்க. அந்த தேர்வுகளுக்கு தயார்படுத்தி பெரிய பெரிய ஆபீசர் ஐஏஎஸ் ஆவாங்க, டாக்டர் ஆவாங்க, வேற பெரிய பெரிய அலுவலகத்துல பணி செய்யறதுக்காக அவங்கள தயார்படுத்திக்கிறாங்க. அதனால நூலகம் அதுக்கும் பயன்படுது. நீங்களும் படிச்சுட்டு இந்த மாதிரி தயாராகுங்க, சரியா? என்ன அண்ணன் கிட்ட யாருன்னா பேசி பாருங்க, அண்ணா நீங்க என்ன படிக்கிறீங்கன்னு கேளுங்க, அக்கா கிட்ட கேட்டு பாருங்க. இவங்க என்ன அம்மா, இவங்க ஒரு விஷயம் சொல்றேன், நூலகமா ஒரு
தெலுங்குல கேட்கக்கூடாது. என்ன இன்வைட் பண்ணுங்க.
இவங்களோட பிள்ளைங்களோட
எந்த ஒரு வசதி இல்லாத இடத்துல இருந்து நூலகம்னா என்ன தெரியாது, ஸ்கூலை தவிர அந்த மாதிரி இடத்துல ஒரு
அம்மா ஏக்கல்நத்தம் தெரியுமாம்மா?
சொல்லுங்க சார்.
ஏக்கல்நத்தம்
இப்ப யார் தெரியுங்களா? அருங்காட்சியகத்தோட அலுவலர் இவர்தான். நம்ம கிருஷ்ணகிரி அருங்காட்சியகம் இருக்கு இல்லையா, அதுல வந்து சார் தான் அருங்காட்சியக காப்பாட்சியர் அதிகாரி, முதல் அதிகாரி சார். இவங்க எல்லாருமே என்னன்னா இது அரசு ஆசிரியர்கள்.
டிஎன்பிஎஸ்சி.
அவங்க வந்து ஆசிரியர் பணி போக சாரி இவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க, சமுதாய பணி செய்யறதுக்காக குழந்தைங்களை வந்து இந்த மாதிரி நூலகம் எங்க இருக்கு, வெளி வெளியில அவங்க அந்த ஊரை தாண்டி என்னென்ன நல்ல செய்திகள் இருக்கோ அதை அவங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்காக இந்த குழந்தைங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க அந்த ஊருக்கு போயிட்டு.
உங்க ஆர்கியாலஜிஸ்ட்
இவங்க வந்து ஏக்கல்நத்தம், அதாவது மகாராஜா கடை நாரலப்பள்ளி பஞ்சாயத்துல இருக்கிற, அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் தமிழ்நாடுனுடைய மாவட்ட தமிழ்நாடு மாநிலத்தினுடைய எல்லை பகுதியில் இருக்கிற ஒரு குக்கிராமம், முழுவதும் மலை கிராமம்.
அதனால நீங்க
ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் ரோடே தார் ரோடே வந்து போனது. அந்த மாதிரியான ஒரு இடத்துல இருந்த ஒரு வெளி உலகம் தெரியாத குழந்தைகளை வந்து பார்க்கும்போது அழைச்சிட்டு வரணும், அந்த ஒரு நோக்கத்துக்காக அழைச்சிட்டு வந்தோம். அவங்க வந்து பார்க்கும்போது லைப்ரரினா இதுதான் ஃபர்ஸ்ட் இவங்க வந்திருக்குது. அதாவது வந்து பார்க்கும்போது யாராவது நீங்க பேசுறதா கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ணுங்களேன் அவங்களோட, கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ பேசுங்களேன் ப்ளீஸ். யாரான ஒரு அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை சார்.
தெலுங்கு கூட பேசலாம், தெலுங்கு கூட பேசலாம்.
எங்க பிள்ளைங்க எல்லாம் தமிழ்லயே பேசுவாங்க சார், நல்லாவே போல்டா பேசுவாங்க. யார் யாரு பேசுறீங்களோ சொல்லுங்க. ஒரு நாலு வார்த்தை அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல
அப்படியா?
பேசுங்க.
Sir,
Anandakumar இங்க இங்க நின்று சென்ட்ரல் நின்று கூட பேசுங்க. அப்படியே இங்க வந்து கவனிங்கப்பா.
first introduce yourself. Then
என் பேர் ஆனந்தகுமார். நான் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து படிச்சுட்டு இருக்கேன். இப்போ group one main prelims clear பண்ணி மெயின்ஸுக்கு எழுத போகிறேன் அடுத்த வாரம். இந்த மாதிரி குக்கிராமத்துலேருந்து வந்து படிக்கக்கூடிய ஆள் தான் நானும்.
ஆமா.
உங்களை மாதிரி ஒரு கிராமத்தில் இருந்தால், எங்கள் ஊர் வந்து சூளகிரி பக்கம் எரண்டப்பள்ளி அப்படிங்கிற கிராமம். இது மாதிரி லைப்ரரி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. சாருங்கெல்லாம் வந்து உங்களுக்கு முன்னாடியே சின்ன வயசுலேயே கூப்பிட்டு வந்து காட்டி இந்த மாதிரி லைப்ரரி இருக்குது, இதெல்லாம் புக்கெல்லாம் படிக்கலாம், இங்கெல்லாம் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம்
இந்த வாய்ப்பு கொடுத்து டீச்சர்ஸுக்கு நன்றி. நீங்கள்லாம் இனிமேல் புக்ஸு தேவை, ஏதாவது வெளியே போகணும் அப்படிங்கிற அவேரெல்லாம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்காங்க. சரிங்களா? இதை பயன்படுத்தி அடிக்கடி லைப்ரரிக்கு வந்து போங்க. என்னது அருங்காட்சியகம் அந்த மாதிரி இடத்துங்களுக்கெல்லாம் வந்து போங்க. நம்ம ரொம்ப கிராமத்துலேருந்து வந்திருக்கோம், நமக்கு ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே தெரியல, நம்ம இந்த இடத்துக்கெல்லாம் போகணும் அப்படிங்கிற பயமெல்லாம் பயப்படாதீங்க. இந்த மாதிரி ஆசிரியர்கள் இந்த மாதிரி டீச்சர்ஸ் எல்லாம் இருக்கும்போது நீங்கள் முன்னாடி வந்து கேட்டு புக்ஸில் இருக்கக்கூடிய விஷயம் மட்டும் இல்லை, வெளி உலகத்தில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா?
sir, give me the advantages of library.
லைப்ரரியில் நிறைய புத்தகங்கள் இருக்குது. உங்களுக்கு ஸ்கூல் புக்கை தாண்டி நிறைய புக்கு என்- என்னென்ன நீங்கள் என்ன மாதிரி படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தேவையான புக்கெல்லாம் இருக்குது.
கொஞ்சம்
நமக்கு அடிப்படை வசதி மெயினாக இருக்குது. தனியாக பீஸ்ஃபுல்லாக உட்காந்து படிக்கலாம்.
Small, small book.
நம்ம வந்து தனியாக வந்து இந்த இடத்துல எல்லாருமே படிக்கிற இடம் இருக்கிறதுனால நம்ம தனியாக உட்காந்து படிக்கலாம். யாரும் எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. வீட்டில் இருந்தால் நிறைய பிரச்சனை, அவங்க பேசுறது இங்கே அங்கே, ஸ்கூல்லேயும் நிறைய பிரச்சனை வரும். தனியாக படிக்க முடியாது. ஒரு பசங்கெல்லாம் பேசிகிட்டே இருப்பாங்க. லைப்ரரியில் நீங்கள் தனியாக எல்லாருமே படிக்கிறதுனால தனியாக நம்ம பாட்டுக்கு நம்ம இருக்கக்கூடிய புக்கை படிச்சுட்டே இருக்கலாம். அஹ் அப்புறம் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம் இங்கே. ஏன்னா நிறைய வில்லேஜில் இருந்து, நிறைய சிட்டியில இருந்து, அஹ் நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்க இங்கே படிச்சுட்டு இருக்காங்க.
போட்டித் தேர்வு, காம்படேட்டிவ் மீன்ஸ் போட்டித் தேர்வு.
இப்போ போட்டித் தேர்வுக்கு இப்போ யூபிஎஸ்சிலேருந்து group one, group two, teaching teaching லைனில் டிஆர்பிக்கு எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே இங்கே நம்ம இந்த எக்ஸாம்ஸ் தான் படிக்கணும் அப்படின்னு கிடையாது.
போட்டித் தேர்வு.
நிறைய பேர் நிறைய எக்ஸாம்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி பேசணும், சொல்லணும், அவர் இல்லை. நம்ம நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு கொஞ்சம் என்ன ஃபர்ஸ்ட்லேருந்து பின்தங்கிய மாவட்டம் சொல்லி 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 அவங்கள தள்ளி வச்சுட்டாங்க. நம்ம தான் இந்த மாதிரி நிறைய பேர் இங்கே வந்து படித்து நிறைய பேர் இங்கே இருக்காங்க. இப்போ பிஜிடிஆர்பிலலாம் போன டீச்சர்ஸ் எல்லாம் டாப் த்ரீ, டாப் ஃபஸ்ட்டெல்லாம் இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி படித்து இங்கேருந்து நிறைய டீச்சர்ஸ் வராங்க. நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாமில் பாஸ் பண்ணி போயிருக்காங்க.
நிறைய டீச்சர்ஸ் உருவாயிருக்காங்க, அரசு அலுவலர்கள் உருவாயிருக்காங்க.
டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் அரசு அலுவலர்களாக ஆகியிருக்காங்க.
ம், கேட்டுக்கோங்க. சாரு இங்க வந்து படிச்சுதான் இப்போ அருங்காட்சியக காப்பாட்சியரா இன்னைக்கு வந்திருக்காரு. இதுதான் உங்களுக்கு இல்லையா? வேற யாருக்கும் தேட வேண்டாம், இங்கே இருக்காரு.
இது மாதிரி நிறைய அட்வான்டேஜ் இருக்கு, வந்து பயன்படுத்து.
Please explain the virtual reality and normal library.
அது மேல போதும் சார்.
பாலாஜி மேலே பார்த்துக்கலாம்.
அது போதும்.
ஆமா, ரெண்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் இருக்கும்.
ம்.
விலை கொடுத்து வாங்க முடியுமா யாராவது தனிப்பட்டு ஒருத்தரால? அதனால அந்த மாதிரியான வசதியை நூலகம் செஞ்சு கொடுக்குது. இங்க இருக்கிற புக்கை எடுத்து இவங்க படிச்சுட்டு மறுபடியும் இங்க வச்சிருவாங்க. அவங்களுக்கு தேவையான குறிப்புகளை எடுத்துட்டு போயிடுவாங்க. இதுக்கு பெரிய பேர் வந்து குறிப்புதவி பகுதின்னு பேரு, சரியா? அது அடுத்தது பாரு, சில்ட்ரன்ஸ் செக்ஷன்னா குழந்தைகளுக்கான பிரிவு பக்கத்துல இருக்கு.
குட்டி குழந்தை ஒன்று சிறக்காசமா
ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காருங்க.
இதெல்லாம் எடுத்துருக்கோம் அவங்களுக்கு ஃப்ரீயா போட்டு. கண்ணுங்களா வழியில யாருன்னா உட்காந்தா எழுந்துங்கப்பா, இடம் இல்லாததுக்காக பசங்க எல்லாம் பாவம் கீழே உட்காந்துப்பாங்க. அதனால கண்ணா இங்க பாரு, எல்லாரும் புக்கை பாக்குற மாதிரி போங்க. ஒவ்வொரு ரேக்ல பாரு, உங்களுக்கு வசதியா குட்டியான ரேக் வச்சிருக்கோம். எப்படின்னா நீங்க வந்து உயரமா இருக்கிறத எட்டி எட்டி எடுக்க முடியாது இல்லையா? அதனால உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்க நீங்களே பயன்படுத்துற மாதிரி சின்ன சின்ன நூல் அடுக்குகள்னு பேரு. இந்த நூல் அடுக்குகளை நூல்களை அடுக்கி வச்சிருக்கோம். நீங்க பார்த்துட்டு எடுத்து படிச்சுட்டு அங்க வச்சிடணும் அந்த மாதிரி, சரியா? பாருங்கப்பா, அப்படியே புக்கு பார்த்துட்டு இருங்க,
பாப்பா சார்கிட்ட இருக்கு வந்து ஃபோன்.
பார்த்துக்கோங்க. ஆமா, மேல கூட்டிட்டு போமா. நீங்க எல்லாம் அண்ணாங்க படிச்சு பாஸ் பண்ண அண்ணா பாத்தீங்களா?
ஏ எல்லாம் இங்கே வா, ஒரு நிமிஷம்.
இந்த அண்ணா அண்ணன் தான் இப்ப இந்த வருஷம் போயிட்டு மேற்கொண்டும் அந்த அண்ணா வந்துறியா?
ஓடியா ஓடியா.
ஓகே ஓகே,
அந்த டாக்டர் கூப்பிட்டு.
ஆ இப்போ பார்க்கலாம். நீங்கள் ஒரு சுற்றி சுற்றிட்டு வரலாம்.
உள்ள ரவுண்ட் போயிட்டு வாங்க சாமி.
அப்புறமா கேமரா தருவோம், விர்ச்சுவல் லைப்ரரி பார்க்கணும்.
புக்கை கிழிக்க கூடாது.
கதைகள்ல இருந்து வரலாறுல இருந்து.
இல்ல.